மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் தடைபடக்கூடாது, ஆக்சிஜன் டெலிவரி ஆகிறது தடைபடக்கூடாது. அப்போ தான் அந்த பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். டேப்லெட்ஸ் கொடுத்தாலும் அந்த ஃபிட்ஸ் நிற்காது. சில குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னா 5 டேப்லெட் 6 டேப்லெட்னு கொடுப்போம், ஆனாலுமே அந்த ஃபிட்ஸ் கண்ட்ரோல் ஆகாது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, லங் டிசீஸ் இருக்குது அப்படின்னாலும் அதில் HIE effect வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதும் ப்ராப்ளம் வரலாம், டெலிவரி டைம்லையும் ப்ராப்ளம் வரலாம், அதுக்கப்புறமும் ப்ராப்ளம் வரலாம். அனைவருக்கும் வணக்கம். Hypoxic ischemic encephalopathy பற்றி அப்படின்னா என்ன, என்னென்ன காரணங்களால வருது, சிவியர் கண்டிஷன்னா எப்படி இருக்கும், அதை பற்றிலாம் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் அதோட தொடர்ச்சியாக குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, லங் டிசீஸ் இருக்குது அப்படின்னாலும் அதில் HIE effect வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதும் ப்ராப்ளம் வரலாம், டெலிவரி டைம்லையும் ப்ராப்ளம் வரலாம், அதுக்கப்புறமும் ப்ராப்ளம் வரலாம். அதாவது அந்த பிரெயினோட மெச்சூரிட்டி ஃபேஸ்லேயே ஒரு ப்ராப்ளம் வருது, பிரெயினுக்கு போகிற பிளட் ஃப்ளோ அஃபெக்ட் ஆகுதுன்னா எப்போ வேணாலும் அந்த HIE sequelae நமக்கு வரலாம் குழந்தைங்களுக்கு. சரிங்களா? இதை நம்ம பேசிக்காக புரிஞ்சுக்கணும். ஸோ மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் தடைபடக்கூடாது, ஆக்சிஜன் டெலிவரி ஆகிறது தடைபடக்கூடாது. அப்போ தான் அந்த பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்லேயே இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து செரிப்ரல் பால்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செரிப்ரல் பால்சி அப்படின்றத பற்றி ஏற்கனவே நான் வீடியோவில் பேசியிருக்கேன். அது வந்து ஒரு நான் ப்ரொக்ரெசிவ் நியூரலாஜிக்கல் டிஸார்டர். ஸோ ஒரு பிரெயினில் ஒரு இன்சல்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த இன்சல்ட் வந்தனால என்ன டேமேஜ் அந்த குழந்தைக்கு இருக்குமோ அது இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து ஸ்பாஸ்டிக் சிபி வரும், அதாவது மசில்ஸ் எல்லாமே டைட்டாக இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து அட்டாக்சிக் சிபி, அதாவது சிறுமூளை பாதிச்சா எப்படி ஒரு மாதிரி தடுமாற்றமாக நடப்பாங்களோ அது வந்து அட்டாக்சிக் சிபின்னு சொல்லுவோம். சில பேர்த்துக்கு டைப்ளீஜிக் சிபி, கால் மட்டுமே டைட்டாக இருக்கும், பட் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி மோட்டார் ஃபங்க்ஷனில் ப்ராப்ளம் வரலாம். சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சியெல்லாம் நல்லாயிருக்கும், அதாவது கை கால் அசைவுகள் அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் காக்னேட்டிவ் இம்பேர்மெண்ட் இருக்கும். மூளை வளர்ச்சியில், அதாவது நம்மளோட இன்டெலிஜென்ஸ் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, திங்க் பண்ணுறது, இதிலெல்லாம் சில மாறுபாடுகள் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸ் இருக்கும். ஃபிட்ஸ் வந்து ஒரு மாதிரி ஒரு ஆரம்பத்தில் ஒரு சட்டில் சீஷராக வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் குழந்தை வளர வளர அந்த ஃபிட்ஸோட சிவியாரிட்டி அதிகமாகும். அதாவது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா மூளை வளர வளர அந்த ஃபிட்ஸோட சிவியாரிட்டியும் அதிகமாகும். டேப்லெட்ஸ் கொடுத்தாலும் அந்த ஃபிட்ஸ் நிற்காது. சில குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னா 5 டேப்லெட் 6 டேப்லெட்னு கொடுப்போம், ஆனாலுமே அந்த ஃபிட்ஸ் கண்ட்ரோல் ஆகாது. ஏன்னா அந்த இரிட்டபிள் ஃபோக்கஸ் இருக்குது பார்த்தீங்களா, பிரெயினுக்குள்ள உள்ள இரிட்டபிள் ஃபோக்கஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன டேப்லெட் கொடுத்தாலும் அது வந்து ரெஸ்பாண்ட் ஆகாது. ஸோ ரெசிஸ்டன்ட் எபிலெப்சி வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஒரு சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மூணுமே இருக்கும், செரிப்ரல் பால்சியும் இருக்கும், ஃபிட்ஸும் இருக்கும், காக்னேட்டிவ் இம்பேர்மெண்ட்டும் இருக்கும். ஸோ எல்லாமும் சேர்ந்தும் வரலாம்.
இதை வந்து ரெண்டு கேட்டகரி, அதாவது மைல்டு, மாடரேட், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். சிவியரை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் சர்வைவலே கொஞ்சம் கஷ்டமாக போயிடும், டோன் இருக்காது, பியூப்பிள் டைலேட்டடாக இருக்கும், கோமா ஸ்டேஜில் இருக்கும். ஸோ அந்த குழந்தைங்களாம் வந்து ஒரு 1 மந்த்தை தாண்டறதே ரொம்ப கஷ்டம். இந்த மைல்டு மாடரேட் கேட்டகரி தான் நம்ம வந்து அடுத்த ட்ரீட்மெண்ட் பார்ட்டுக்கு வருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைல்டு அப்படின்னா என்னென்னா இரிட்டபிளாக இருக்கும், எந்நேரம் பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கும், விரைச்சிக்கிட்டு இருக்கும், டோன் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் அது கொஞ்சம் மைல்டு ஃபார்ம்னு அர்த்தம். மாடரேட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தை ரொம்ப லெத்தாஜிக்காக எதுவுமே பண்ணாது, அது பாட்டுக்கு போட்டது போட்டது வாக்கில் கிடக்கும், அழுகிறது கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அழுக கூட வராது, அந்த அளவுக்கு இருக்கும். டோன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளாசிடாக இருக்கும், அதாவது லூஸாக இருக்கும். நல்லா எடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப வளைஞ்சிக்கிட்டு போகிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதை வந்து மாட்ரேட் ஹெச்ஐன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹெச்ஐ இருக்கிற குழந்தைங்கள நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இஇஜி எம்ஆர்ஐ. பிரெயினை பொறுத்தளவு ரெண்டு விஷயம்தான். ஒன்று நம்ம ஃபங்க்ஷனை பார்க்கணும், இன்னொன்று ஸ்ட்ரக்சரை பார்க்கணும். ஸ்ட்ரக்சரை பார்க்குறதுக்கு எம்ஆர்ஐ பிரெயின். சிடி எடுக்கலாமான்னு கேட்டால் இது சிடியில் ரொம்ப பெருசாக தெரியாது, எம்ஆர்ஐ எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனல் பிரெயின், அதாவது பிரெயின் வேவ் ஃபார்ம்ஸ் எப்படி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்தில் 6 மாதத்தில் சில வேவ் ஃபார்ம்ஸ் வரும். Sleep spindles, vertex sharp waves, இந்த மாதிரி நிறைய வேவ் ஃபார்ம்ஸ் சொல்லுவோம் இஇஜியில். அதெல்லாம் அந்த பிரெயின் மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு சில இண்டிகேஷன்ஸ் நமக்கு தெரியும். அப்புறம் ஃபிட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்கா, ஷார்ப் வேவ்ஸ் இருக்கா, என்ன மாதிரியான ஃபிட்ஸு டைப்பு, எபிலெப்டிக் சின்ரோமில் என்ன மாதிரி சின்ரோமில் வருது, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது இந்த இஇஜி கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஓவராலாக வந்து நியூரலாஜிக்கல் எக்ஸாமினேஷன் அந்த குழந்தைய பண்ணும்போதே அந்த குழந்தை HIE sequelae கேட்டகரிக்குள்ளே தான் வருதா என்னன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த ஃபிட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு சில மெடிசன்ஸ் இருக்குது, அதை கொடுப்போம். அடுத்தது அந்த மசில் டோனை வந்து குறைக்கிறதுக்குன்னு சில மெடிசன்ஸ் இருக்குது, அது கொடுத்து பார்க்கலாம். ப்ளஸ் ஃபிசியோதெரப்பி. அதுக்கப்புறம் இந்த காக்னிட்டிவ் இம்பேர்மெண்ட் இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மெமரி, இன்டலெக்சுவல் ஆக்டிவிட்டி அதெல்லாம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்குன்னு சில லேட்டஸ்ட் மெடிசன்ஸ்லாம் இப்போ நிறையா இருக்குது. எல்கார்னோஸு, நிறைய அமினோ ஆசிட் மாலிக்யூல்ஸு, அப்புறம் அந்த இரிட்டபிலிட்டியை குறைக்கிறதுக்கு சில மெடிசன்ஸு, மெலட்டோனின், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இப்போ இருக்குது. முதல்ல எதுவும் இல்லாமல் இருந்தது, இப்போ ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் அந்த பிரெயினோட ஆக்டிவிட்டியை நம்ம என்ஹான்ஸ் பண்ணலாம், இரிட்டபிள் ஃபோக்கஸை குறைக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ஓவராலாக அந்த குழந்தை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு இருக்கும். இதுக்கு வந்து 100% நம்ம வெளியில் கொண்டு வர முடியுமான்னு நிறைய பேர் கேட்பாங்க. அது கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா பிரெயினில் ஃபஸ்ட்டு 2 இயர்ஸில் எந்த இன்சல்ட் வந்தாலும் அதை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பட் அந்த குழந்தைக்கு ஃபிசியோதெரப்பி, ஆக்குபேஷனல் தெரப்பி இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது ஓரளவு நம்ம வெளியில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துகிறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.